ஏப்பா ஏய், டயத்தை பார்த்துட்டு மாடுபிடி வீரரை தவிர
Okay, your time start now.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலி காளி கருப்பர் துணையோடு வி கே சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காளை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருப்புவனத்தின் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா திரு சேங்கை மாறன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பவனத்தினுடைய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அப்பா சேங்கை மாறன் அவர்களையும் அவரோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து உடன்பிறப்புகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட
குருப்புலி காளி கருப்பர் துணையோடு வி கே சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிட தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் கோவில் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்புவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருப்புவன ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா சேங்கை மாறன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அவரோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து உடன் பிறப்புகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்வதற்காக நாளூர் நாடு தமராக்கி எம் கே எஸ் மந்த கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய முதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞானபாலன் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருப்புவன ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா சேங்கி மாறன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற பூவந்தி கவுன்சிலர் மணிகண்டன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை மொபைல்ஸ் கடையினுடைய உரிமையாளர் தேளி காளீஸ்வரன் விக்னேஸ்வரன் சார்பாக முன்னூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேளி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞானபாலன் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்ற கானாடு காத்தான் கவுன்சிலர்
கொஞ்சம் ஒதுங்கி இல்லைங்க, மா மாலை மரியாதை செய்யட்டும் அந்த ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு. மத்தாலும் ஒதுங்கி இல்லைங்க. வாங்க அப்படியே. ஏய்
லாடனேந்தலுடைய கவுன்சிலர்
ஏய் தம்பி, துண்டு போறாள் அப்படிங்கிட்டோம்.
சுப்பையா அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவரும்
ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பட்டம் பெற்ற
இளைஞர்களுடைய இன்முக நாயகன் ஜல்லிக்கட்டு நாயனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற
மதிப்பிற்குரிய அன்பு அப்பா டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான ஒற்றை காளையா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட குருப்புலி காளி கருப்பர் துணையோடு வி கே சுப்பிரமணிய தேவர் அவர் எஸ்பி கில்லர் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
எம் குன்னத்தூர்
மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் கோவில் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர்,
ஜல்லிக்கட்டு நாயகர்,
இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
டாக்டர் பட்டம் பெற்ற ராசிய ரத்னா
டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிதற்காக வருகை புரிந்துள்ள துணை சேர்மன் அண்ணன் மூர்த்தி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் எட்டி பறித்திட ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நெஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது. டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன. துணை சேர்மன் மூர்த்தி அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
கட்டுடல் மேனியா.
மேலும் வருகை புரிந்துள்ள பி ஆர் சாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நச்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
அஞ்சூர் நாட்டிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிறப்பான ஒன்பது வீரர்களா,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட மயில்ராய கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவர்களது கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி எம் கே எஸ் மந்த கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவன ஊராட்சி ஒன்றியத்தினுடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் அலமூர்த்தி அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலி காளி கருப்பர் துணையோடு வி கே சுப்பிரமணிய தேவரது எஸ்பி கில்லர் காளை.
அந்த காலை அடக்கியே வீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
எம் குன்னத்தூர்.
மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் கோவில் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு,
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
அந்த வரலாறு வதிக்கப் போவது சேது சீமையா?
மதுரை மாநகர் பாண்டிய மன்னனின் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞான பாலன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சென்னை மொபைல்ஸ் கடை உரிமையாளர் தேளி என் காளீஸ்வரர் விக்னேஸ்வரர் சார்பாக முன்னூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் அன்பு அப்பா பி ஆர் ராஜசேகர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு தமராக்கி எம் கே எஸ் மந்த கருப்பணசுவாமி குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேசிய முக்குலத்தோர் தேசிய கழகத்தின் சார்பாக நிறுவன தலைவர் தேளி எஸ் பி ராஜா தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தனி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
குரு மதுரை மாநகர் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், உங்களை ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கை தட்டுங்கள், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலையுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் சுமதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசலை எட்டி பறித்த ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேளி ஆண்டி அக்னிராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
Last last for four minutes, கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்ப.
சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
ஏய் மாட்டை விடுங்கப்பா,
மதுரை மாவட்டம்.
மாட்டை விடுங்க.
அப்ப இங்க வாங்க.
தம்பி number number
Number number zero zero double zero number double zero இங்க வாங்க.
திவாருங்க வாப்பா.
ஏய் அடுத்த மாட்டை மாடுபிடி வீரர் மாடு ரெடி வச்சு ரெடி பண்ணுங்கப்பா. ஏய்.